Hi friends, good morning. உங்கள் கவிஞன் JK. இன்றைய கவிதையின் தலைப்பு இதயம் பேசுகிறது. கடல் ரசித்த போது கடல் கேட்கவில்லை, மழை ரசித்த போது மழையும் கேட்கவில்லை, இதுவரை ரசித்த பட்டாம்பூச்சிகள் எதுவும் கேட்டதில்லை, இது நாள் வரையிலும் எந்த பறவைகளும் கேட்டதில்லை. நீதான் கேட்கிறாய் ஏன் என்னை பிடிக்கிறதென. கேள்வி புதிதுதான் என் அனுபவம் போல. தொண்டை குழியிலோ நுனி நாக்கிலோ உன் கேள்விக்கான பதில் இருப்பதாக உணர்கிறேன், சொல்லத்தான் தெரியவில்லை. கண்களிடம் கேட்கிறேன், உன் அழகில் மயங்கியபடி கண்கள் சொல்கிறது உன்னை இன்னொரு வானமென, நீதான் தரையிறங்கி வந்த நிலவென, நீதான் நீரை விற்று வந்த தாமரை என. மனம் சொல்கிறது உன்னை கண்ணாடி என, மனம் சொல்கிறது உன்னை என் ஆசைகளின் கூட்டுத்தொகையென. எனக்கு பிடித்த எல்லாமுமாக உன்னை சொல்லலாம், இல்லையெனில் உன்னைத்தான் எல்லாவற்றிலும் இதுவரை தேடியிருக்கிறேன் என்றும் சொல்லலாம் என. இதயம் மட்டும்தான் அடித்து சொல்கிறது நீதான் என் உயிரென. நன்றி. அன்புடன் உங்கள் கவிஞன் JK.